பிடிக்கும், மொரட்டா பிடிச்சி போயிடும்.
அப்படியா?
ஏன்னா இருக்க மாட்டோம்ப்பா.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிச்சது?
அவங்க 25 சொன்னாங்க, நான் 19 சொன்னேன். அப்புறம் 100 200 போட்டான்னு சொல்லி 20 முடிச்சாச்சு.
20,000.
ஆமா.
எத்தனை கிலோ கறி இருக்கும் இதுல?
கறி அந்த அளவுக்கு நமக்கு வர பத்தாது. எத்தனை கிலோ இருக்கும் மாமா கறி?
ஒரு 25 கிலோ, 25 கிலோ இருக்கும்னா.
20 கிலோ கறி.
வடகரம்னா எல்லாமே வெள்ளாட்டுல பிடிப்பீங்க, செம்மறி வாங்கிருக்கிறது ஒண்ணு ஒண்ணு.
சரி, அது அமைஞ்சிச்சு, முடிச்சாச்சு, அவ்வளோ முடிஞ்சிச்சு.
அப்படியா?
ஆமா, வெள்ளாடு தான் பார்த்தோம். வெள்ளாடு அந்த அளவுக்கு வரத்து இல்லை, ஆள் அதிகம், அதனால செம்படியா பிடிச்சாச்சு.
எத்தனை பிடிச்சிருக்கு வண்டியில? எத்தனை கிடக்கு?
வண்டியில கிடக்கு, அது 10 20 வண்டி கிடக்கு.
8 கிடக்குண்ணா. இன்னும் பிடிக்கணுமா?
ஆமா, இன்னொரு வெள்ளாடு பிடிக்க வேண்டியது இருக்கு.
அப்படியா? இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு, பிடிக்காம இருந்தீங்களா நிறைய?
அது பிரச்சனை, ஆள் எல்லாம் போச்சு அப்படின்னா இன்னும் விலை குறைஞ்சாலும் குறையும், பிடிப்போம்.
கொஞ்சம் வெயில் அடிக்கல இல்ல வெயில் அடிக்கணும்.
விலை குறைஞ்சாலும் குறையும். ஆமா, அதுதான் வெயிட்டிங்.
ஓ சரி சரி, நேரம் ஆவா விலை குறையுமா?
விலை குறையும் ஒரு எதிர்பார்ப்பு.
அதான் டெக்னிக்,
பிடிக்க வேண்டிய ஆள் இல்லைன்னா அப்புறம் பிடிச்சி தானே ஆகணும்.
எதிர்பார்ப்பு டெக்னிக்கு கிடையாது.
எதிர் வேறுமே. சரி, சூப்பர், thank you sir.
சரிங்க.
சரியான கிடான. ஏய் ஜம்முன்னு இருக்கு,
வா, கொண்டு வரா.
கொண்டு போயிருவாங்களான்னு தெரியல. பிடிச்சிடலாம். கருத்த கிடா எப்படி எழுதி கருத்த குட்டி?
28 ரூபா சொல்லியிருக்கோம்.
ரெண்டு ஜோடி, இந்த ரெண்டும் 28 சொல்லுதுங்க.
ஜோடி. ஆமாம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
கறி ஒரு 17 கிலோ இருக்கும்.
ஒண்ணுமா? சரி, அவ்வளவு இருக்குமா?
ஆ, இருக்கும்.
சரி, தாரமா போய் தாரம். சரியான ஆடுகள் சூப்பரா இருக்கு, தரமான ஆடுகள். இது எல்லாம் பக்ரீத்துக்கு முடிஞ்ச கிடாய்கள். ஹோய் ஹோய் ஹோய், 4 பல்லு 6 பல்லு பருங்கிடாய்கள், பருவட்டு கிடாய்கள் முடிஞ்சிட்டு. நேத்தே வந்தது, வெள்ளிக்கிழமை வந்தது, எல்லாம் முடிஞ்சிட்டு. இன்னைக்கு சந்தை சுமார் தான், கூட்டம் குறைவு. ஒரு ஆடு 11 ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காங்க. 12 13 ரூபா சொல்றாரு. ஒரு ஆடு 13 11 ரூபாய்க்கு கேட்டாங்க.
அதுல எதுவும் கிடக்கா?
அண்ணா, சொல்லுங்களேன், எவ்வளவு ஆச்சு விலை மட்டும் சொல்லுங்க.
ஜோடி 29.
ஜோடி 29.
29. ஆமாம்.
வியாபாரியா விவசாயியா?
விவசாயி, விவசாயி தான்.
விவசாயி.
விவசாயி தான்.
ஓகே, எத்தனை கொண்டு வந்தீங்க?
நாலு கொண்டு வந்தோம், ரெண்டு வித்தாச்சு, ரெண்டு இருக்கு.
ரெண்டுல ஏதாவது வளர்த்தையில லாபம் கிடைச்சா ஒரு விவசாயிக்கு?
ஒரு 6 மாசம் வளர்த்துருக்கோம். ஜோடிக்கு 6 ரூபா வரைக்கும் கிடைச்சிருக்கு. ஜோடி 6 ரூபா வரைக்கும்.
ஜோடிக்கு 6 ரூபா. 6 ரூபா 500 ரூபா வச்சு தானே கிடைச்சிருக்கு மாசம்.
ஆமா, ஆமா.
என்ன காரணம் இது பக்ரீத் கடைசியில கொண்டு வந்துருக்கீங்க? கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்தா வில வித்துருக்குங்களா?
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. லேட் ஆயிடுச்சு வர்றது.
லேட் ஆயிட்டுனா. இது எங்க வாங்குனீங்க?
நான் வளர்த்தது தான், இங்க சந்தையில வாங்கினது.
இங்க வாங்க வாங்கும் போது எவ்வளவு ஆச்சு விலை இது?
வாங்கும்போது 13 ரூபான்னு வாங்கினோம்.
ஜோடி 13.
13.
இன்னைக்கு ஜோடி ரேட்டு?
நாங்கள் இப்போ ஜோடி 28 சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
14, 14, 28 சொல்லுவீங்க. எவ்வளோனா விட்டுறலாம்?
28 சொல்றோம், 27, 26ன்னா.
26னா?
26, 27னா.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி ஒண்ணு இல்லையா?
இது வந்து பார்த்தீங்கன்னா 13 கிலோ வரைக்கும் வரும். 13, 14.
எந்த ஊர் உங்களுக்கு?
எங்க மேலே கறந்து.
ஓகே. ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானா? சில லாபம் லாபம் தான்.
லாபம்.
சரி, வேற என்ன தொழில் பாக்குறீங்க?
விவசாயம் தான்.
விவசாயம் பிளஸ் இது.
ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றி. அண்ணா, வாங்கிருக்கீங்களா? ஒரு தகவல் மட்டும் சொல்லுங்க, எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
தூத்துக்குடி வாங்கிட்டு போறேன்.
தூத்துக்குடி எதுக்காக?
கோயிலுக்கு.
கோயில் கொடையா?
ஆமா ஆமா.
ஓ, என்னைக்கு கோயில் கொடை?
இது குரங்கணி, குரங்கணி.
குரங்கணி கோயில் கொடை. என்ன எழுதி எவ்வளவு நாள் இருக்கணும்?
கடைசி செவ்வா.
வார கடைசி செவ்வா. அது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது வேலை?
15 ரூபா சொன்னாங்க. 13,500க்கு வாங்கி.
13,500. ஓகே, பரவாயில்லையா?
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா திருப்தியா இருக்கு. சரி, எல்லா டைமும் கோயில் கொடைக்கு இங்க தான் வந்து வாங்குவீங்களா? எட்டயபுரத்துல வாங்குவீங்க. நீங்க எப்படி வெரைட்டி நிறைய வந்திருக்கா? வரத்து எப்படி இருக்கு? வந்திருக்கு, விலை குறைவுதான். உங்களுக்கு ஊர் கரெக்டா?
எனக்கு ஊரு பாஞ்சாலங்குறிச்சி பக்கம்.
பாஞ்சாலங்குறிச்சி பக்கம், தூத்துக்குடி மாவட்டம். இது எத்தனை கிலோ கறி வரும் உங்க மதிப்புப்படி?
12 கிலோ விழுன்னு சொன்னார்.
அவர் சொன்னது 12 கிலோ. சரி, அப்போ ஒரு கிலோ 1100 ரூபாய் அந்த ரேஞ்சுனா. சரி, ரொம்ப நன்றி எனக்கு. கிடாய்கள், பக்ரீத் கிடாய்கள். அண்ணா, எங்க ஊர்ல அண்ணாச்சி எல்லாம்? எந்த ஊர்ல உள்ளது? விருதுநகர் மாவட்டமா? எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
அஞ்சு.
அஞ்சு. ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு சொல்றீங்க?
ஒன்று ஒன்று 25,000 சொல்றேன்.
இருபத்தி அஞ்சு.
5000.
எப்படி கேக்குறாங்க? கடைசி நேரம்ல பக்ரீத்து.
கேட்கறதுக்கு ரொம்ப கம்மியா இருக்கு.
அப்படியா?
ம்.
வேற எந்த சந்தைக்கெல்லாம் கொண்டு போயிருக்கீங்க?
பாம்பு கோயில் சந்தை கொண்டு போனோம்.
கொண்டு போனீங்களா?
ஆ.
அங்க உள்ள விலை கிடைக்குதா?
விலை கொஞ்சம் கம்மியா தான் கிடைக்கும்.
கம்மியா தான் கேக்குறாங்கண்ணா. விவசாயியா இல்ல நீங்க வியாபாரியா?
விவசாயி.
விவசாயி, சொந்த கடா.
ஆ.
வாங்கும் போதுல எந்த ஊர்ல வாங்குனீங்க? எவ்வளவு ரேட்டுக்கு வாங்குனீங்க?
நான் வெறும் ஜோடி 10,000 வாங்கினோம். 2 வருஷம் ஆச்சு.
எந்த ஊர்ல?
எங்க சென்னிகுளம்.
சென்னிக்குளம், விருதுநகர் மாவட்டத்துல.
ம்.
எவ்வளவு நாள் வளர்த்துறீங்க? ஒரு வருஷம் வளர்த்துறீங்களா?
2 வருஷம் வளர்த்துருக்கோம்.
2 வருஷம் வளர்த்தீங்களா?
ம். 2 பல் போட்டு.
2 பல்லு, 15 வருஷம், 15 மாசம்.
ம்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் இல்லையா?
ஒன்று ஒன்று 25 கிலோ ஆச்சு.
25 கிலோ இருக்கும்னா 20 தாண்டம்.
20 25 கிலோ. 26.
நேத்து வந்தீங்களா? வெள்ளிக்கிழமை வந்தீங்களா? சனிக்கிழமை தான் வந்தீங்க?
இன்னைக்கு தான் வந்திருக்கோம்.
அப்படியா?
ம்.
இப்பதான் வந்திருக்கீங்களா?
ஆ, காலைல 3 மணிக்கு வந்துட்டோம்.
சரியான உயரமா இருக்குடா.
3 மணிக்கு வந்தோம்.
அப்படியா?
ம்.
மக்கள் வாங்குறவங்க வந்திருக்காங்களா பக்ரீத்துக்கு?
பல்லு அவ்வளவா இல்லை.
எல்லாரும் வாங்கிட்டாங்க.
ஆ.
நீங்க கடைசி கட்டத்துல வந்திருக்கீங்க.
ம்.
சரி சரி. உங்க ஏரியால பொட்டுக்குட்டிகள் தானே வளர்ப்பாங்க இல்லையா?
இல்லை, மயில மாதிரி வளர்ப்பாங்க.
மயிலம்பாடி வளர்ப்பாங்களா?
ஆ.
சரி. 8 மாசம் 10 மாசம் குட்டிகள். ஹலோ சொல்லுங்க, எப்படி இருக்கு?
வாங்கண்ணே. நீ பரவாயில்லண்ணே.
அப்படியா? கொஞ்சம் வாய் பக்கத்துல வச்சுடுங்களேன்.
நான் சொல்லுங்க.
எவ்வளவு சொல்றீங்க?
நான் 42 ரூபா சொல்லுவேன்.
3 சேர்த்து.
ஆமா.
எவ்வளவு கேக்குறாங்க?
35 ரூபாய் கேட்காங்க.
அப்படியா? எந்த ஊரு?
லிங்கம்பட்டி தான்.
லிங்கம்பட்டியா இருக்குல்ல? எப்படி வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்?
வளர்ப்பு நல்ல விட்டு வாங்க.
நல்ல குட்டி. எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாச்சி?
இது என்ன 7 8 7 8 மாசம் விட்டு ஆமாண்ணே.
8 மாசம் குட்டி.
ஆமா, பல் போடலை.
ஓகே. எத்தனை கிலோ கறி இருக்கும்? கறி போய் பார்த்தா
இந்த கரு 13 கிலோ 14 கிலோ வரும். 13 கிலோ விடாது.
ஒண்ணு ஒண்ணுன்னா
ஆமா ஆமா.
எத்தனை எண்ணெய் கொண்டு வந்தீங்க? எப்படி வித்துச்சு வியாபாரம் இன்னைக்கு?
10 கொண்டு வந்தா 7 லட்சம் 3 கிடக்கு.
எப்போ வந்தீங்க? காலையில வந்தீங்களா?
5 மணிக்கு வரணும்.
காலைல 5 மணிக்கு. வியாபாரம் வெள்ளாடு வியாபாரம் பரவாயில்லையா?
பரவாயில்ல.
கிடா அதான், இதெல்லாம் கிடாதான்.
ஆமா, கொடியாடு தான்.
கொடியாட்டு கிடா.
ஆமா.
சரி, ரொம்ப நன்றி. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
லிங்கம்பட்டி.
லிங்கம்பட்டி. ஓகே.
என்ன முடிஞ்சு போதா? எந்த ஊருக்கு? திருச்சுழி பக்கம் புளியகுளம். எந்த மாவட்டம்?
விருதுநகர்
எப்படி என்னாச்சும் முடிச்சு ஒண்ணுன்னா?
15 12 ஆடு.
12 ஆடு ரேட்டு ஒண்ணு 12 ஆடு சேர்த்து 1,70,000.
1,70,000.
விவசாயி தான்.
விவசாயி தான்.
சரி சரி போயிட்டாங்க. ஓகே, பிஸியா இருக்காங்க. 12 ஆடு 1,20,000. ஒரு ஆடு 10,000. சரி, எத்தனை ஆடு? ஓ, 12,000 12,000. சாரி. போய் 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 அண்ணா, இது ஒரே நிமிஷம். எந்த இதுல பிடியா, இதுல பிடியா.
சொல்லுங்க.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
திருநெல்வேலிக்கு வாங்கிட்டு போறோம்.
திருநெல்வேலியில எந்த ஊரு?
திருநெல்வேலியில பாளையங்கோட்டை கேடிசி நகர்.
பாளையங்கோட்டை கேடிசி நகர்.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே, நேத்து உங்க வீட்டம்மா தான் கேட்டாங்களா?
எதுக்கு
எப்படி இருக்கு சந்தை நிலவரம், என்ன அது வாங்கலாமா, பக்ரீத் வாங்காம இருக்கணும் அப்படின்னாங்க.
வாங்கணும்னு சொன்னாங்க. இன்னைக்கு வாங்கியாச்சு. விலைலாம் கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கு. ஆனா குட்டி நிறைய குட்டி வந்திருக்கு.
அப்படியா? நல்லா வந்திருக்கு.
நல்ல குட்டி வந்திருக்கு.
என்ன காரணம் கடைசியில் வரீங்களா? கொஞ்சம் முன்னால
இல்ல, கடைசியில நாங்க 5 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். 5 மணி இல்ல இல்ல, நம்ம இப்ப வந்தாதான் நம்ம பிடிச்சி வளர்க்கறதுக்கு கஷ்டமாயிடக்கூடாதுன்னு சொல்லி.
இல்ல, கடைசி நாள் இன்னும் ஒரு நாள் தானே இருக்கு. ஒரு வாரத்துக்கு. ஓ, இட வசதி இல்ல, பிடிச்சு கட்டி போட்டு.
இட வசதி இல்லை. ஆமா ஆமா, ஆள் இல்லை பாத்துக்கிறதுக்கு. நாங்க 10 குட்டி பிடிச்சிருக்கோம்.
ஓ, அதுதான். அப்படியா?
ஆமா.
இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு?
இது 18 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
18 ரூபா சொன்ன விலை ஆரம்பத்துல 20.
18 20. ஆமா,
ஓகே, வண்டி கிண்டிலாம் கொண்டு வந்துருக்கீங்களா?
எல்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஆட்டோ கொண்டு வந்திருக்கோம்.
அப்படியா?
ஆமா. ஓகே.
பக்ரீத் செழிப்பு தான்.
ஆமா ஆமா, சரி. உங்க இது யூடியூப்ல நிறைய வந்துட்டே இருக்கு.
அப்படியா? ரொம்ப நன்றி. Super super. Hi அண்ணா, புல்லர் ப்ரோ உமுராஜ். ஆடுகள்ல அணி வகுத்து இருக்குது. பாருங்க, ஜம்முன்னு அணி வகுத்து இருக்கு. ஜோடி 60 ரூபா சொல்றாரு, 65 சொல்றாரு ஒரு ஜோடி. செம்மறி கிடா காட்டுங்க. இன்னைக்கு சனிக்கிழமை முக்கால்வாசி வெள்ளாடு தான் வந்திருக்கும். செம்மறி விற்காதது வெள்ளிக்கிழமை விற்காதது சனிக்கிழமை இருக்கும்.
அண்ணா உங்களுக்குள்ளதா? அப்படியா? எல்லாம் ஆடுகள். எந்த ஊர்ல உள்ளது? எல்லாம் கிடாயா?
ஆடு இல்லண்ணே, கிடாயி. வியாபாரி சொல்லப்பா.
எந்த ஊர்ல உள்ளது இது?
புதூர்.
புதூர், தூத்துக்குடி மாவட்டம் தானே?
ஆமா, விளாத்திக்குளம் தாலுகா.
விளாத்திகுளம் தாலுகா. எவ்வளவு சொல்லுது ஒவ்வொரு கிடாயும்?
21,000.
ஒரு கிடாய் 21,000.
ம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
20 கிலோ கறி இருக்கும்.
20 கிலோ இருக்கும். எத்தனை எண்ணிக்கை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்துச்சு?
நாங்க 20 கொண்டு வந்தோம், 8 வித்துருக்கு.
12 இருக்குது. பரவாயில்லையா வியாபாரம்?
சுமாரா தான் இருக்கு.
சுமார் தான். கூட்டமும் இல்லை, மக்கள் இல்லை. எல்லாம் வளர்ப்பு குட்டி. ஜோடி 22 ரூபான்னு முடியும் நினைக்க பேசிட்டு இருக்காங்க. சரி.
ஒண்ணு தெரிஞ்ச உங்களோட வண்டியில அதெல்லாம் போல கிடக்கு கிடக்கு கிடக்கு. வாட்டர்பட்டி போனேன்.
அப்படியா? பொடி குட்டி.
சட்டை கலர் சட்டை போட்டா கேட்டு பறிச்சுட்டு இருக்கிறேன்.
விலை எப்படி ஆச்சு பொடி குட்டி?
வாங்கண்ணே.
எந்த ஊர் உங்களுக்கு?
நாங்கள் அருப்புக்கோட்டை பக்கம் செட்டிக்குறிச்சி கிராமம்ண்ணே.
அப்படியா?
ஆமாம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க?
6 குட்டி ஒன்று வந்தோம்.
2 வித்துருக்கோம்.
3 வித்துருக்கு, இது ஒன்று வாங்கியிருக்கோம்.
இது எவ்வளவு சொல்லுவீங்க?
இப்போ 21 ரூபா சொன்னேன்.
மூவேழு 21.
ஆமாம்.
எப்படி கேக்குறாங்க?
19 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணே.
19. பரவாயில்லையா?
ஆமாண்ணே.
எத்தனை மாசம் குட்டிகள் இதெல்லாம்?
இப்போ 6 மாதம் குட்டி இருக்குண்ணே.
6 மாசம் இருக்குமா?
ஆமாம் இருக்கும்.
அதுக்குள்ள வளர்ச்சி இல்லையா?
வளர்ச்சின்னு நம்ம பிரித்து இற வச்சு வளர்க்குறது தானே இருக்குது தனியாக.
இது கொஞ்சம் பொடிசா நடந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் நீளம் வளர்க்குறோம்.
ஒரே ஆட்டில் கடந்தா இருக்கு. இந்த பிரித்து நம்ம தீவனம் வச்சு வளர்க்குறதுல தனித்தனியாக உண்டாகும்.
வியாபாரி தானே நீங்க?
ஆமாண்ணே.
இது எவ்வளவுன்னு வாங்குனீங்க வாங்கினவட?
இப்போ இது 7 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
எவ்வளோ கொடுப்பீங்க இது?
இன்னும் 10-500 கூட வந்தால் கொடுத்துட வேண்டியதான். இன்னைக்கு செலவு கொடுத்தா சரிதான்.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
இன்னைக்கு சந்தை கொஞ்சம் சூட்டாக தானே இருக்குது. பக்ரீத் பண்டிகை வச்சு கடைக்கு போகிறோம். சூட்டாக குட்டிகள் அதே ரேட்டுக்கு விற்கிது.
வெள்ளாடி வியாபாரம் நல்லா இருக்கா? செம்மறி நல்லா இருக்கா?
இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு எல்லாமே நல்லா தானே விற்கிது. எதுவுமே குறைபாடு இல்லை. எல்லாமே திருப்திகரமாக தான் விற்கிது.
செழிப்பா இருக்குதுண்ணே.
ஆமாம், இன்னைக்கு நிலைமைக்கு
இது நல்ல வர்க்கங்கள் வளருமா? கொடியாடு தானே ஒரிஜினலா கிராஸா?
பூரா ஒரிஜினல் கொடியாடு தான்.
கொடியாடு தான். சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சரி.
Tamil Vivasayi வாங்குவீங்களா? எது அண்ணாச்சி? சரிங்களா? எந்த ஊருக்கு வாங்கியிருக்கீங்க? போய் வாய் பக்கத்துல வச்சிருக்கலாம். எந்த ஊருக்கு அண்ணாச்சி வாங்கிட்டு போறீங்க?
ஆனா நம்ம சிவகாசி பக்கத்துல சித்தமநாயகம்பட்டிங்கிற கிராமத்துக்கு.
கிராமத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா.
வியாபாரிகளா விவசாயியா?
வியாபாரி தானே.
வியாபாரி தான். சரி, எத்தனை வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
10 குட்டி வாங்கிருக்கோம்ண்ணே.
இது எட்டயபுரத்துல இருந்து வாங்கி எங்க கொண்டு விற்பீங்க?
அங்க நம்ம உள்காட்டுக்குள்ளே விற்கிறத யாரும் குட்டிகளா அவங்க ஆமா, வாங்குவாங்க, பிரியமா வாங்குவாங்க.
எட்டயபுரம் குட்டிகளை கொஞ்சம் பிரியமா வாங்குவாங்க. இல்ல எட்டயபுரத்துல வாங்கி அங்க கொண்டு ஜெயிக்க முடியுதா? ஏன்னா இங்க ரேட்டு ஹையா இருக்குல்ல, அதான் சொல்றேன்.
எனத்தே ஒரு விரும்பி வளர்க்குற ஆளுக்கு எனத்தே 10,500 அனுசரிச்சு கொடுப்போம்ண்ணே.
இது எவ்வளவுன்னு வாங்குறீங்க, எவ்வளவுனா கொடுப்பீங்க?
இது வாங்கியிருக்கிறது 13,300ண்ணே ஜோடி.
ஜோடி.
ஒரு 14,300னா கொடுத்துடலாம்ண்ணே.
குட்டிக்கு 500 ரூபாய்.
குட்டிக்கு 500 ரூபா இருந்தா போதும்ண்ணே.
500 ரூபாய் செலவு ஆயிருமா உங்களுக்கு?
500 ரூபா இங்கேயே கொடுத்தா அவ்வளவுதான், அந்த ரேட்டு கொடுத்துடலாம்.
போக்குவரத்து வண்டி அப்படியா? இங்கே எல்லாரும் வித்துருவோண்ணே.
வித்துரு வித்துரு, இங்கே வித்துரு.
எல்லாம் நல்ல கொடியாடு தானே, இல்லாட்டா கலப்பு கிடக்கா?
எல்லாம் கலந்து கிடக்குண்ணே. கொடியாடு எல்லாம் நாட்டாடு உள்ள எல்லாம் கலந்து கிடக்கு.
எல்லாம் கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
எல்லாம் கிடா குட்டி தானே.
உடனே அடிக்கலையோ?
ஆமா, ஆமா.
உடனே அடிக்காம கிடக்குறேன். எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாச்சி?
இது நல்லா இருந்தா ஒரு 4 மாசம் குட்டி இருக்குண்ணாச்சு.
4 மாசம் தானே?
4 மாசம் குட்டி இருக்கும்.
வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்? கொண்டு போய் வளர்த்தா?
வளர்த்தா ஒரு 6 மாசத்துல நம்ம பாதி பாதி முதல் இருக்கும்.
கப்புன்னு இருக்குண்ணே.
இருக்கும்.
இது நல்ல பெரிய கிடா தோரணது, ஆனா வளர்ச்சி ஒரு மாதிரி மீடியமா இருக்கு.
வளர்ச்சி கொஞ்சம் கட்டையா வரும், அவ்வளவுதான்.
கட்டையா வரும்னா பாக்க அப்படிதான் இருக்கு.
பார்க்க சைஸ் கலர் இருக்கு, ஆனா கட்டையா வரும்.
கட்டையா வரும். நீள வாழை வேணும்னா
நீல வாழை அந்த ஒரு 2-3 குட்டி கட்டை குட்டி இருக்கு, மச்செல்லாம் நீல வாழை குட்டி நல்ல குட்டியா.
வாங்க மச்சல் மொத்தமா தான் தர்றாங்களா? ஒண்ணு ஒண்ணு
இல்ல, பிரிச்சே கொடுப்போம்.
அப்படியா?
பிரிச்சே கொடுப்போம்.
சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி. உங்க அட்ரஸ் கரெக்டா வந்து சொல்லுங்க.
எங்க அண்ணா என் அட்ரஸ் 2/385, சித்தமநாயக்கன்பட்டி, சிவகாசி தாலுகா.
எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்.
Okay, thank you. வணக்கம் பிரதர், GKM அறிவு கத்தாரில் இருந்து நன்றி.
பேட்டி எடுக்கலையா?
அப்படியா? அண்ணாச்சி 75,000 எத்தனை கிலோ சொல்றாங்க?
25,000 ஒரு கடை தான்.
ஒரு கிலோ 25,000. 25,000 ஒரு பரவாயில்ல. 75 இந்த மாதிரி இல்லையா?
25, 25.
ஒரு கிலோ 25 சொல்ற வேலை. கடைசி பக்ரீத் சந்தை எப்படி இருக்கு இன்னைக்கு? கேக்குறாங்களா?
கேட்காங்க.
பரவாயில்ல.
கேட்காங்க.
நான் எத்தனை ஒண்ணு வந்து எத்தனை வித்தீங்க?
ஒன்று 10 ஒன்று தான்.
8 வித்துட்டு.
8 வித்துருச்சு.
சூப்பர்.
இன்னும் 2 இருக்கு.
இன்னும் 2 தான்.
2 இருக்கு.
இது எவ்வளவு விட்டுறலாம்? அதுவும்
75 சொல்றோம். 73, 74.
23 எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
இது 45 இருக்குங்க.
உயிரிடையா?
உயிரோட.
உயிரிட 45.
45 கிலோ இருக்கும்.
அப்போ 22 23 கிலோ இருக்கும்.
23 கிலோ வரும்.
60% தான். எந்த ஒரு வியாபாரி அண்ணாச்சி?
நானும் மயம் வைக்க முடியாது.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ சரி.
புளி பிடி குட்டிகள். வாங்க வாங்க வாங்க. சொல்லுங்க, கிடா வெட்டி சொல்லுங்க.
நம்ம கிடையாது.
வாங்கியிருக்கீங்களா விற்பனைக்கா கொண்டு வந்துருக்கீங்க?
இல்ல, கொண்டு வந்துருக்கு, கொண்டு வந்துருக்கு.
பல்லு எப்படி இருக்கு? வயசு
பல்லு ரெண்டு பல்லு தான், இப்பதான் போட்டது.
இப்பதான் போட்டிருக்கா?
ஆமா
ஆமா, அழகா ரெண்டு பல்லு கன்னி கிடா.
ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க?
25 சொன்னோம், 23னா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். மக்கள் எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு? சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
இல்ல, இன்னைக்கு கொஞ்சம் ஜம்பலா தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா,
சிலர் நல்லா வித்துட்டாங்களா? ஓரளவு கொஞ்சம் வித்துருக்காங்களா? ஒரு குரூப்
இருக்காங்க. இப்போ சந்தை முடியிற டைம்ல அவ்வளவுதானே. ஒரு 8 மணி ஒண்ணுதான் கொண்டு வந்தோம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க நீங்க?
நம்ம கொண்டு வரோம், கொண்டு வந்தோம்.
வியாபாரியா விவசாயியா? நீ விவசாயி.
நம்ம விவசாயி, ரெண்டு பல்லு தான், சொந்த கடை.
சொந்த கிடாதான். சரி, விவசாயம் என்ன காரணத்துக்காக கொண்டு வந்தீங்க? ஏதாவது காரணம் இருக்குங்களா?
காரணம் நல்ல விலை வேணா கொடுக்கத்தான். அதான்.
அந்த சீசன்ல விலை இருந்தா கொடுத்துருவீங்க.
103,000 கொடுத்துட்டு வரான்.
சரி, எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க ஊர்ல?
21,000 ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல.
எத்தனை ஆடுகள் இருக்கு உங்கள்கிட்ட?
ஊர்ல ஆடு ஒரு 10 ஆடு இருக்கு.
10 ஆடு தான். ஏன் அதை பெருக்கலாம், கூட்டலாம் எண்ணிக்கை?
நம்ம தொழில் பாக்குறதுனால பண்ண முடியும்.
சரி சரி. நீ எப்படி கிடைச்சு மொத்தத்துல சந்தை நிலவரம் நீங்க எப்படி இருக்கும்?
சந்தை எல்லாமே பூராமே பெரிய கடையா, பெருநாள்னால பெரிய கடையா வந்திருக்கு எல்லாம்.
நல்ல பருவட்டு கிடாய்கள் விற்குது. மீடியமா இருந்தா இடப்பட்டது
வளர்ப்பு குட்டிகள் அந்த அளவுக்கு இது இல்ல.
இல்ல.
ரேட்டுகளும் கொஞ்சம் கிராக்கியா இருக்கு.
அடுத்த வாரத்துல வந்து வளர்ப்பு குட்டிகள் இருக்குங்களா?
இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
சொன்னா பக்ரீத் முடியுதுல,
ஆமா, பக்ரீத் முடிஞ்சவொடனே, திங்கக்கிழமை முடிஞ்சவொடனே கிராக்கி இருக்கும்.
எல்லாம் மதுரையில இருந்து இறங்கிடுவாங்க டீமோட.
ஆமா ஆமா.
சரி, ரொம்ப நன்றி.
கேட்டதே படிக்கின்றது. சரி சரி.
அப்படியே போ, உள்ள போ, உள்ள உள்ள வழி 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 வழி.
Tamil Vivasayi.
நாட்டு ஏதோ வந்துட்டு போயிட்ட மெசேஜ். அண்ணா சொல்லுங்க, கையில எப்படிங்க?
ஆண்ணே,
எந்த ஊர் வியாபாரி அழைச்சிட்டீங்க?
நமக்கு அருப்புக்கோட்டை பக்கம்ண்ணே.
ஊர் பேரு புலிக்குறிச்சா?
இல்லைண்ணே, ஆத்தி ஓட்டினேன்.
ஆத்திப்பட்டி. எவ்வளவு சொல்றீங்க?
ஜோடி 12 சொன்னேண்ணே.
எத்தனை மாசம் குட்டிகள்?
இது 2-3 மாசம் குட்டி.
3 மாசம் குட்டி. எத்தனை கொண்டு வந்து எத்தனை வித்தீங்க?
ஒரு 40 வச்சுண்ணே. ஒரு 25 வந்துருச்சு.
வாய் பக்கத்தா?
25 வந்துருச்சு.
பரவாயில்ல, கொடி குட்டி வியாபாரம் ஆரம்பிச்சுட்டா?
ஆரம்பிச்சு.
ஆரம்பிச்சுட்டா.
ஆமா.
இதுல பெரிய பெரிய கடை நமக்கு ஒரு ஒரு பொடிசு விற்குது.
ஆமா, விற்கிது.
இதுல எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க? வா, எட்டயபுரத்தை சுத்தி
இதெல்லாம் பட்டிக்காரில் எங்கிட்ட தான். சிந்திரகரை,
அப்படியே சுத்தி பட்டிக்காட்டுல வாங்க முடியுதா இப்போ?
எங்க விலைவாசி ஏற்றி கூட 15,000 சொல்றாங்க ஜோடி பொம்பளையில.
அப்படியா? எப்படி பால்லாம் கொடுக்க வேண்டாம்ல?
அதெல்லாம் பால் தேவை, வேப்ப வெட்டினா போதும், உரிச்சு எடுத்துடும்.
சரி, நல்ல ரகங்கள் தானே வளர்ப்புக்கு.
ஆமா, பொருள் பொடிச்ச கொடியாடு தான்.
ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சரி.
வாங்க வாங்க வாங்க. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி அழகான. தம்பி வாங்கிருக்கீங்களா? இது எதுக்குமா, வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கா? போய் கையில பிடிக்கலாம். எந்த ஊருமா உங்களுக்கு?
கீழ முடிமன். கீழ முடிமன்.
கீழே முடிமன். ஓகே. வளர்ப்புக்குன்னா நம்ம எத்தனை மாசம் குட்டி வாங்கினா நமக்கு நல்லா இருக்கும், அதை சொல்லுங்க. எத்தனை மாசம் இது? எத்தனை மாசம் இது? எத்தனை மாசம்? சூப்பரா வாங்கியிருக்கீங்க, அதான் சொல்றேன்.
இது ஒரு 3 மாசம் இருக்கும்.
3 மாசம் கூட இருக்கும்னா கொஞ்சம் கொம்பு வந்திருக்கு. கொம்பு வந்த குட்டி தான் வளர்ப்புக்கு கண்டிப்பா வாங்கணும். அதுக்கு கீழே உள்ளது பால் குடியா இருக்கும். எவ்வளவுமா ஜோடி எவ்வளவு சொன்னாங்க?
ஜோடி வந்து 15,000 சொன்னாங்க.
உங்க வாய் பக்கத்துல வச்சிருங்க.
கடைசியா 12,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஒரு குட்டி 6,000 ரூபாய்.
ஆமா.
இந்த ரகல 6,000 ரூபாய் வந்துருதுன்னா எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
ஆமா. இப்போ வந்து 21 எண்ணிக்கை வாங்கியிருக்கு.
21.
ஆமா.
நீங்க என்ன படிக்கிறீங்க?
நான் வந்து 12 படிச்சிருக்கேன்.
12 முடிச்சாச்சா?
படிச்சுட்டு இருக்கேன்.
படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சரி, இதுக்கு முன்னாடி இதை வித்துட்டீங்களா? இதுக்கு முன்னால உள்ள செட்டை வித்தீங்களா தம்பி? லைவ் வித்தீங்களா? எப்படி லாபம் கிடைச்சான்னு கேக்குறதுதான்.
இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்கு.
இதான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறீங்க.
ஆமா.
நான் ஏன் திடீர்னு 1000 தொழில் இருக்கு, அதை விட்டு ஆடுல இன்ட்ரெஸ்ட் பேசல இருக்க யாருக்குதான் இன்ட்ரெஸ்ட் உண்டு உங்களுக்கு?
இல்லை, எங்க மாமா ஃபர்ஸ்ட் வேலை பார்க்காங்க, ப்ரொஃபஸரா இருக்காங்க. இப்போ இதுவும் வந்து ஃபர்ஸ்ட் எங்க தாத்தா பார்த்த தொழில், அதை மறக்க கூடாதுன்னு பார்க்காங்க.
Super super, thank you. சரிம்மா, இது என்ன ரகங்களா வாங்கியிருக்கீங்க? எது நல்லா இருக்கும் வளர்ப்புக்குன்னா? புதுசு கொடியாடு தானா?
இது வந்து ஆமா, பொடியாடு.
கொடியாடு கன்னியாடு எல்லாம் கலந்து கிடக்குதுன்னா.
ஆமா.
சரி, புதுசு, அனுபவங்கள் குறவு.
ஆமா.
சரி, ரொம்ப நன்றிமா, thank you. Live அப்படியே தமிழ் விவசாயி அடிச்சு பாருங்க, அப்படியே லைவ் பாத்துக்கலாம். ஒரு தாயாடு ஒரு குட்டி. எப்பமா ஆனா எப்படி ஆனது வேலை? அவர் இல்ல, ஆள் இல்லையா? முதலாளி இல்லை. ஏன் ஒரு குட்டி தான் எனக்கு? ஒரு குட்டி தான். சரி, வியாபாரிகள் சிலர் விலை சொல்லுவாங்க, பலர் விலை சொல்ல மாட்டாங்க. வளர்ப்பு குட்டிகள் உங்களுக்குள்ளதா இல்லையா?
நம்ம அண்ணா தமிழர் நிலம். வாங்க.
பரவாயில்ல.
பரவாயில்ல.
நல்லா வியாபாரம் வந்து நல்லா ஓடுது.
அப்படியா?
ஆமா, கிடா குட்டி எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு.
என்ன வியாபாரம் இன்னைக்கு நல்லா நடந்துச்சு?
இன்னைக்கு ஒரு கிடா குட்டி நல்லா சூப்பரா இருக்கு. ஆமா, ஆடு கொஞ்சம் சுமாரு. ஆமா, வண்டியில் வருது இல்ல, வண்டியில் வந்த செம்பரி கடை வந்து இழுக்கும். ஆமா, செம்பரி. ஆமா.
எத்தனை வாங்கி கொடுத்தீங்க நீங்க?
இன்னைக்கு வந்து 20 வாங்கினேன்.
இது வாங்கினியா?
ஆமா, 20 வாங்கி வந்த உடனே வித்தாச்சு.
குட்டி எவ்வளவு அண்ணாச்சி நீங்க? உங்க குட்டி எவ்வளவு இருக்கு?
குட்டிக்கு 300 400 அதான் அப்படின்னு டப்புன்னு கொடுக்கணும். ரொம்ப அதிக ஆசைப்படணும். மணியை வந்து ரொம்ப ஆசைப்படக்கூடாது.
வியாபாரியா நீங்க புரோக்கரா?
நான் வியாபாரி.
வியாபாரி.
ஆமா, வியாபாரி.
சரி, வியாபாரி. சரி. ஏய், அழகான குட்டிகள். இது யாருக்குள்ளது? யார் அவரா? அழகழகான கலர் குட்டிகள். முடிச்சுட்டா லைவ் நடக்கா? அவர்களதான் நம்ம லைவ் வேண்டாம், காமிச்சிருவோம். தெரிஞ்சிருச்சு. எல்லாம் வியாபாரிகள் சிலர் சொல்லுவாங்க, இதெல்லாம் முடிச்சுட்டா என்னன்னு தெரியல. சரி பாப்போம். பருவெட்டு கிடாய்கள், பக்ரீத் கிடாய்கள், பெரும் பெரும் கிடாய்கள். சரி. சந்தை பரவாயில்ல, ஆனா கூட்டம் குறவு, வியாபாரம் நல்லா நடந்துச்சு, மீடியமா நடந்துச்சு. இந்த கூட்டத்துக்கு தாண்டி வியாபாரம் செழிப்பா இருந்துச்சு. ஆனா இது உங்களுக்குள்ளதா? இல்லை.
வியாபாரம் வாங்க கிடைக்க மாட்டேங்குது.
ஆ சொல்லுங்க, எந்த ஊர்? கையில பிடிங்களா? எந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து காக்கிவாடாம்பட்டி, விருதுநகர் மாவட்டம், சிவகாசி தாலுகா.
எந்த மாவட்டம்? விருதுநகர் மாவட்டத்துல நிறைய சந்தைகள் இருக்கு. அது உங்களுக்கு எட்டயபுரம், விருதுநகர் மாவட்டத்துக்கு எட்டயபுரம் தான் ஃபேமஸ்.
இல்லை, இங்கே எட்டயபுரம் தான் ஃபேமஸுங்காங்க. எட்டயபுரம் தான் ஃபேமஸ்.
என்ன குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க?
வெள்ளாடம் குட்டி தான் வாங்க வந்தோம்.
கோயிலுக்கா, வளர்ப்புக்கா?
கோயிலுக்கு வளர்க்கறதுக்கு 2 குட்டி. கோயிலுக்கு ஒரு.
வியாபாரி தான் நீங்க?
நான் வியாபாரம் கிடையாது, விவசாயி.
விவசாயி.
குட்டி வாங்க வந்தோம், குட்டி கிடைக்க மாட்டேங்குது.
இதான் ஏகப்பட்ட இருக்குதா?
விலை அதிகமாக சொல்கிறாங்களே, நம்ம பணம் தான் வாங்க முடியாது.
அப்படியா? இது இவ்வளவுதான், அந்த மதிப்புலதான் வாங்கணும்.
ஆமாண்ணா, நம்ம ஒரு 4 ரூபா 5 ரூபா 6 ரூபாக்குள்ள ஒரு குட்டி ஒன்று வாங்கணும்னு நினைச்சோம். ஒரு குட்டிக்கு 8 ரூபா 9 ரூபாங்க.
சரி, அடுத்த வாரம் எப்படி இருக்கும்? இதோட குட்டிகள் விலை கூடுன்னு சொல்றாங்களே.
விலை கூட தான் செய்யும்.
ஏன்னா பக்ரீத் முடிஞ்ச பிறகு வளர்ப்பு குட்டிக்கு எல்லாரும் வந்து நிற்பாங்க.
விலை விட ஆமாம், அந்த பண்டிகை முடிஞ்சோன்னா கூட தான் செய்யும். வள
மொத்தமா வந்து நின்னாச்சா விலை கூடுன்னு சொல்றாங்களா?
கண்டிப்பாக கூடும்ண்ணே, கூட தான் செய்யும்.
கண்டிப்பா கூடும். அப்ப இந்த வாரம் வாங்குறதே உங்களுக்கு நல்லா இருக்கும் இல்லையா? பெட்டரா இருக்கும்.
ஆமாம், கொஞ்சம் கடைசியாக நின்று பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
போய் வெயிட் பண்ணும். சரி, வெயிட் பண்ணா கிடைக்கும்.
கண்டிப்பாண்ணே.
சரி, எத்தனை ஆடு வளர்க்குறீங்க அண்ணாச்சி?
நம்மளோட ஒரு 50 60 ஆடு இருக்கு.
வெள்ளாடுகளா?
வெள்ளாடு வெள்ளாடு இல்லை, ரெண்டுமே லாபம் தான்.
வெள்ளாடு. எது லாபம்? வெள்ளாடு வளர்ப்பு லாபமா?
செம்பரி ஆடு லாபம் தான், நல்ல லாபம் தான்.
எதுவுமே திறமையை வளர்த்தா லாபம் தான்.
சும்மா அலையணும்.
மழை பெஞ்சாலும் நிக்கணும் காட்டு.
வெள்ளாடு 60 சைட்லாம் இழுக்குன்னு சொல்றாங்க. அங்கங்க ஓடுங்க.
ஆமா, எல்லா
உங்க ஆடுகள் அப்படி பழக்கிட்டீங்களா? ஒரு பயிற்சி விடுறீங்களா?
இல்ல, அதெல்லாம் பின்னாடியே வரும்.
ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
கூப்பிட்டா பின்னாடியே வரும்.
அதுக்கு காரணம் உங்க தாயாடு நீங்களே உற்பத்தி பண்ணது.
நாங்களே உற்பத்தி பண்ணி நாங்களே வளர்த்தது.
வெளியே வாங்கினாலும் அங்கங்க ஓடும்.
வெளியே வாங்கக்கூடாது, அதை நம்ம நிக்க காப்பாற்ற முடியாது.
ஓடிரும்.
ஓடிடும், காட்டுலயே ஓடிடும்.
மிலிட்டரிக்கு ஒண்ணுமே ஓடுறதுங்காங்களா சிலரு.
பின்னாடி நம்ம ஓடி செத்து போவோம்.
சரி, ஆடு வளர்ப்பு லாபம் தான் அடிச்சு இதை பாக்குற வருங்கால தலைமுறை.
ஆனா கண்டிப்பா லாபம் தாங்க, அலையணும்.
சரி, 50 ஆடு வளர்க்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாசத்துக்கு வருமானம் எவ்வளவு கிடைக்கும்? உண்மையா உங்களுக்கு தெரிஞ்சதா?
மாசம்னு பார்க்க முடியாது.
ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கிடைக்கும் அண்ணாச்சி?
ஒரு வருஷத்துக்கு ஒரு 2 லட்சம்.
அவ்வளவுதான் கிடைக்குமா?
அவ்வளவுதான் கிடைக்கும். நமக்கு ஆடு வச்சுக்கோ, அடுத்த ஆள் வேலையை போகாம சொந்த வேலையை பார்க்கும், அவ்வளவுதான். 50,000 அதுக்கு மேல கிடைக்காது, அவ்வளவுதான்.
50 ஆடு மாசம் 30,000 25,000.
அது வியாபாரிகளுக்கான கிடைக்கலாம்,
விவசாயிக்கு கிடைக்க மாட்டேங்குது.
சம்சாரி கிடைக்காது.
சரி, ரொம்ப நன்றி.
நல்லதுண்ணே.
உங்களோட முடியுது லைவ்.